Hello friends, welcome to Selviyin Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருக்கிற ஃபோரம் மால் தான் நாங்கள் போயிருந்தோம். இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலலாம் கொஞ்சம் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. இப்போ கார்டனுக்கு வைக்கிற மாதிரி நிறைய செடிங்க அழகழகாக வச்சுருந்தாங்க. அதையும் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் ஆனால் எதுவும் வாங்கலை. இந்தமாரி கழுத்துக்கு போகிற ஐட்டங்களும் நிறைய வச்சுருந்தாங்க. எங்கள் பொண்ணுக்கிட்ட நிறைய வச்சுருக்கா, அதனால் சும்மா மட்டும் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்தோம். ஆனால் ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் சொன்னாங்க. ஆனால் அழகழகாக இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு குர்த்தி வச்சுருந்தாங்க. அதுமாரி கிளிப் ஐட்டங்கள், கழுத்துக்கு போடுற ஐட்டங்கள் நிறைய வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பேக்குங்க, இது எல்லாமே அழகழகாக இருந்தது. குர்த்திங்களும் நிறைய வச்சுருந்தாங்க. சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் அப்புறம் போயிட்டோம். ஒரு டாப்ஸ் வந்து செவன் ஹண்ட்ரடும் ரெண்டு இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடும் போட்டிருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. ஆனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது நிறையா அவள்கிட்டன்னு சொல்லிட்டு அவள் ஒன்றும் வாங்கலை. இந்த பாருங்கள், இந்த ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் ஃபோரம் மால் உள்ளார போயிட்டோம். இது வந்து இது ரெண்டு பக்கம் நமக்கு வழி இருக்கும் பெங்களூரில். பார்த்தீங்கன்னாக்கா இது பேக் சைடு உள்ள வழி, இது இன்னொன்று வந்து அந்த சைடு இருக்கிறதும் ஒரு முன் பக்கம் இருக்கும். இது ரெண்டு நம்ம எந்த பக்கம் வேணாலும் நம்ம உள்ளே போகலாம். அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறையா ஆஃபர்ஸ் தான் அப்படி போட்டிருக்காங்க. ஆனால் வந்து கிட்டக்க போய் நம்ம பெட்டியெல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா எல்லாம் ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் இப்படி போட்டிருக்காங்க. சும்மா அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறமா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நிறைய போட்டிருந்தாங்க. அழகழகாக இருந்தது. அதெல்லாம் போய் சும்மா அப்படியே பார்த்தோம். அதை நீங்களும் இப்போ பாருங்கள்.
இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ மினிஷோ வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து எங்கள் பொண்ணு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணால் அவளுக்கு கொஞ்சம் தேவையான கொஞ்சம் குட்டி குட்டி ஐட்டங்கள்லாம் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு நூறுரூபாய்க்கே நமக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளுக்கு தகுந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கக்குள்ள ரொம்ப அழகாக குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்கும் எல்லாமே பார்க்குறதுக்கு. அதில் கொஞ்சம் நேரம் எடுத்து பார்த்துக்கிட்டு அவள் வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டி ஐட்டங்களாக இருக்குது, ஆனால் அழகழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் வேறு கடைக்கு அப்புறமா நாங்கள் போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவள் கொஞ்சம் ஒரு சொட்ரு மாதிரி ஒரு டாப் ஒன்று எடுத்திருந்தா. கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அம்மா இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அது எடுத்திருந்தா. அது அடுத்த ஃப்ளோர் போய் மேலே பார்த்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா இந்த கேம்ஸ் ஐட்டங்களும் போட்டிருந்தாங்க. பசங்களுக்கு வேணுங்கிற ஐட்டங்கள்லாம் பால் ஐட்டங்கள்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஷர்ட்டு, இந்த ஷூ ஐட்டங்கள்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருந்துச்சு. அது எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே அப்புறம் வந்தோம். அப்போ அவளுக்கு தேவையானதை மட்டும் இப்போ நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குட்டி பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விளையாடுறதுக்காக ஒரு ஒரு பாக்ஸ் மாரி வச்சு அதில் ஒரு பால்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பசங்களை அங்கே விட்டுட்டாக்கா போதும், நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதில் போய் எல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து கேரம் போர்டெல்லாம் வச்சு அதுவும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் கேம்ஸ் ஐட்டங்கள் தான். பால் நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே பசங்களுக்கு உள்ளது தான் இருந்தது. இதுதான் எங்கள் பொண்ணு எடுத்தா, இது ஒன்று தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிக்கிட்டா. அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் வெளியில் வந்துட்டோம். இப்போ நீங்களும் அதை பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் கொஞ்சம் இருட்டிடுச்சு. அதை மாதிரியே பார்த்திங்கன்னா நிறையா இந்த சைடு போட்டிருந்தது எல்லாமே எக்ஸிபிஷனில் போட்டிருந்த குர்த்தி கலெக்ஷன்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். எதுக்கு ஒரு ஃப்ளவர் அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. அதுக்கிட்ட நின்று கொஞ்சம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஓலா புக் பண்ணதுனால எங்களுக்கு வந்துருச்சு ஓலா. அதனால எங்களுக்கு ஆப்போசிட் ரோட்டில் வந்ததுனால இப்போ மேலே ஏறி நாங்கள் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு போனோம். ஆனால் பெங்களூரில் பயங்கர டிராஃபிக்கு, கொஞ்சம் அப்பா அவ்வளோ டிராஃபிக் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அதோட அப்புறம் மேலே ஏறிட்டு அதுக்கப்புறமா ஆப்போசிட்டு வந்து அப்புறமா நாங்கள் ஆட்டோவில் ஏறினோம். பாருங்கள் நீங்களே எவ்வளவு இந்த சைடை விட அந்த சைடு டிராஃபிக் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த சாயந்தரம் நேரத்தில் போனோம்னா நம்மளால் வரவே முடியாது. எப்படியும் லேட்டாக தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வர்றது மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வீடியோவை பாருங்கள்.
இப்போது எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் வறுத்த அந்த கடாய் இருக்குல்ல, அதுலேயே கொஞ்சம் ஒயிட் ரைஸை போட்டு இதேமாரி நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இதுமாரி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாரி எத்தனை பேர் இதுமாரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இதோட டேஸ்ட்டே நமக்கு தனி டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த சிக்கன் வறுவலும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.